நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், ஒருவருக்கு மனசு மட்டும் உடைந்து விட்டால் வாழ்க்கையில் வாழ்வது கடினம் சார், மிக மிக கடினம் சார். இந்த ஜோதிடத்தில் பலன் கேட்க வருபவர்கள் மனம் கலங்கிய நிலையில் இருக்கும் பொழுது அவர்களுடைய மனதை தெளிவுபடுத்த வேண்டியது ஜோதிடனுடைய கடமை சார். ஒரு நல்ல ஜோதிடன் தெளிவுபடுத்தி ஆக வேண்டும். அப்போ இந்த ஜோதிடர்கள் எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு ஒரு ரூல் இருக்கு இல்லையா சார்? ஜோதிடனாவே ஒரு ஜோதிடன், நல்ல ஜோதிடன் நேர்மை இருக்கணும் சார். நேர்மையான முறையில் இருக்கணும், நேர்மையான முறையில் வாழ வேண்டும். கடவுள் மீது நம்பிக்கை உடையவனாக இருக்க வேண்டும். நல்ல எண்ணங்கள், நல்ல செயல்கள் உடையவனாக இருக்க வேண்டும் சார். அது மட்டுமல்ல, நல்ல வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும். பணத்தினுடைய அளவை வைத்து ஜோதிடம் சொல்வோம் நல்ல ஜோதிடனே அல்ல சார். நல்ல எண்ணங்கள், நல்ல செயல்கள் உடையவனாக இருக்க வேண்டும் என்பது தான் மிகவும் முக்கியமான ஒன்று சார். ஒரு ஜோதிடன் நல்லவனாக இருக்க வேண்டும். ஒரு ஆளை பார்த்து பலன் சொல்லவே கூடாது. அவர்கள் அணிந்திருக்கக்கூடிய நகை நட்டுகளை பார்த்து, அவர்கள் அணிந்திருக்கக்கூடிய ஆடைகளை பார்த்து பலன் சொல்லவே கூடாது சார். அவர்கள் அந்த ஜாதகத்தில் உள்ள கட்டத்தை பார்த்து தான் பலன் சொல்ல வேண்டும் சார். ஒருவருக்கு ஒரு மனிதன் போடும் திட்டங்கள் எல்லாம் செயல்பட வேண்டும் என்றால் திட்டங்களை துல்லியமாக சொல்ல முடியும் சார் ஒரு நல்ல ஜோதிடனால். சார், இந்த உலகத்தில் கடனில் தத்தளித்து மூழ்கி கொண்டிருக்கிறார்கள் சில பேர். நோயினால் கடன், நம்பிக்கை மோசடியினால் கடன், கல்வியினால் கடன் சார், திருமணத்தினால் கடன், ஆடம்பர விஷயங்களுக்காக, ஆடம்பர பொருட்களுக்காக கடன், சொந்த பந்தங்களால் கடன், சொத்து பத்துக்கள் வாங்குவதில் கடன் சார். இப்படி ஏகப்பட்ட கடன் இருக்கு. தொழில் மூலமாக கடன், அப்படி நிறைய கடன்கள் இருக்கு சார் ஒரு சில மனிதர்களுக்கு. அப்ப இந்த கடனில் தத்தளிக்கும் கிரகங்கள் யார், எந்த லக்னக்காரர்கள் தெரியுங்களா சார்? முக்கியமா கடனில் தத்தளிக்கும் நாலு லக்னங்கள் இருக்கு சார். இப்படிப்பட்ட லக்னங்கள் கடன்கள் வாங்கிவிட்டு காதும் காதும் வைத்த மாதிரி கடன் தீருமா, அல்லது கடன் வாங்கிவிட்டு ஓடி ஒளிந்து கொள்ளப் போகிறார்களா, அல்லது மொத்தமாக நடு ரோட்டில் இவர்கள் மானத்தை வாங்கி சின்னபின்னமாக்கி போகிறதா? இந்த கடன் எப்படிப்பட்ட கடனை ஏற்படுத்தி சின்னபின்னமாக்கும்? ஆனால் ஒரு சிலர் இந்த கடனில் சித்திரவதைப்பட்டு சொல்லொன்னா துயரப்பட்டு கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு எதிரிகள் எதிரிகளிடம் பணத்தை எப்படி கொடுப்பது என்பதை தெரியாமல் கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு வாழ்க்கையே போதும், வாழ்ந்த வாழ்க்கை போதும் என்று இந்த வாழ்க்கையை முடித்து கொண்டு இந்த உலகத்தை விட்டே செல்பவர்கள் ஏராளம் ஏராளம் சார். சார், கடன் வாங்குவது என்பது மிகப்பெரிய பாவ செயல் சார். ஆமா, கடன் வாங்குவது ஒரு பாவம் என்பதை மறக்கவே கூடாது. இந்த ஒன்பது கிரகங்களும் ஒரு ஒரு பணியை செய்கிறது சார் ஒரு ஒரு ஜாதக கட்டத்துல. இதில் கடன் சம்பந்தப்பட்ட முக்கியமான கிரகங்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா சனி பகவானும் செவ்வாயும் சார். ஏனென்றால் சனி பகவான் செவ்வாய் மட்டும் இல்ல, உங்க ஜாதக கட்டத்துல ஆறாம் இடம் ரொம்ப முக்கியமான இடம் சார். அந்த ஆறாம் இடம் உங்களுடைய கடங்கார ஸ்தானம், ருண ரோக சத்ரு வியாதி கடங்கார ஸ்தானம் அந்த ஆறாம் இடம் சொல்லலாம். இந்த ஆறாம் இடத்துல இந்த சனி பகவான் வந்தாலோ அல்லது ஆறாம் இடமாகவே சனி பகவான் வீடாக இருந்தாலோ அல்லது செவ்வாயோட வீடாக இருந்தாலோ இந்த கடனை அதிகமாக ஏற்படுத்தி சின்ன பின்னமாக்கும் சார். அப்போ உங்க ஜாதக கட்டத்துல ஆறாம் இடத்தில் சனி இருக்குதுன்னாக்கா, அதுவும் அது ஆறாம் இடமாகவே வந்ததுன்னாக்கா உங்களுக்கு தேவையில்லாத கடன்கள், தேவையற்ற விஷயங்களில் நீங்கள் ஈடுபட்டு கடனை வாங்க போறீங்கன்னு அர்த்தம். தேவைப்படாத விஷயங்களில் கடன் வாங்கவே கூடாது சார். அது மட்டுமல்ல, இந்த செவ்வாய் ஆறாம் இடத்துல வந்து அது ஆறாம் இடமாகவே இருக்குன்னு வைங்க உங்க ஜாதக கட்டத்துல. அந்த செவ்வாய் என்ன கொடுக்கும் தெரியுங்களா? உங்களுடைய ஆத்திரத்தினாலையும் அவசர புத்தியினாலையும் கடன் பட வைக்கும் சார். இந்த மாதிரி கடனை வாங்கி வச்சு மாட்டி விடுவார். வீண் வம்பு வழக்குகளில் ஈடுபட்டு அதற்கு கடன் வாங்குவார்கள் சார். அதாவது வீணா ஒரு வழக்கு, வீணா ஒரு வம்பு தும்புல ஈடுபட்டு அந்த செலவுக்காக கடன் வாங்குவாங்க. பக்கத்து வீட்டுக்காரன் ஒரு மிகப்பெரிய சொத்து வாங்கிட்டானே, எதிர் வீட்டுக்காரன் மிகப்பெரிய சொத்து வாங்கிட்டானே, என் அண்ணன் தம்பிங்க மிகப்பெரிய அளவில் வாழ்ந்துட்டாங்களே அப்படின்ற சுய கௌரவத்துக்காகவும் இவர்களுடைய எண்ணங்கள் செயல்களுக்கு ஏற்ற மாதிரியே மற்றவர்கள் நம்மை மதிக்க வேண்டும் என்று இந்த செவ்வாய் ஆத்திரப்பட்டு அவசரப்பட்டு மிகப்பெரிய அளவில் சொத்து வாங்கி கடனில் சி தத்தளிக்கிறவங்க ஏராளம் பேர் சார். சார், அவசரப்பட்டு கடன் வாங்கிவிட்டு முழிப்பார்கள் சார். ஆறாம் இடத்தில் செவ்வாய் இருந்தால், அதுவும் அவரோட வீடாகவே இருந்ததுனாக்கா நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் நிறைய பேர் சார். இதில் நாலு லக்னம் ரொம்ப முக்கியமான லக்னங்கள் சார். இந்த லக்னக்காரங்களாம் கடன் வாங்கவே கூடாது. எந்தெந்த லக்னங்கள் கடன் வாங்கக்கூடாதுன்னு சொல்கிறேன் சார். இவங்களாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் சார். மிதுன லக்னம் வாங்கக்கூடாது, விருச்சிக லக்னம் வாங்கவே கூடாது, சிம்ம லக்னம் கடன் வாங்கக்கூடாது, கன்னி லக்னம் வாங்கவே கூடாது சார் இவர்கள் எல்லாம். காரணம் என்னவென்றால் இந்த மிதுன லக்னத்திற்கு ஆறாம் இடமாக அந்த விருச்சிக ராசி வரும் சார். விருச்சிக ராசியினுடைய அதிபதி செவ்வாய். அந்த செவ்வாய் அதிலேயே ஆட்சி பெற்றிருந்தால் கண்டிப்பாக கடன் வாங்குவதில் மிக மிக கவனம் தேவை.
அதே மாதிரி விருச்சிக லக்னத்துக்கு எடுத்துங்க. விருச்சிக லக்னமாக நீங்கள் இருந்தால் ஆறாம் இடமாக மேஷ ராசி வரும். அப்ப அந்த மேஷ ராசியினுடைய அதிபதி யார் சார்? செவ்வாய் இல்லையா? அதே இடத்துல செவ்வாய் ஆட்சி பெற்றிருந்தால் விருச்சிக ராசிக்காரர்கள் கடன் வாங்குறத மிக மிக யோசித்து செய்யணும் சார். கன்னி லக்னம், நீங்க கன்னி லக்னம்னு வைங்க. ஆறாம் வீட்டு அதிபதியா யார் வருவாரு? அந்த கும்பராசி வரும். கும்பராசினுடைய அதிபதி சனி பகவான் அதே வீட்டில் ஆட்சி பெற்றிருந்தால் கண்டிப்பாக கவனம் வேணும் சார், கவனம். இப்போ நீங்க சிம்ம லக்னம்னு வைங்க. உங்களுடைய சிம்ம லக்னத்திற்கு ஆறாம் வீடு எது சார்? மகர ராசி இல்லையா? அந்த வீட்டு அதிபதி யார்? சனி பகவான். அந்த சனி பகவான் அதே இடத்துல இருந்து உங்க ஜாதக கட்டத்துல பல பலன் இருக்குன்னு வைங்க. நீங்க கடன் வாங்குவதில் கவனம் தேவை சார். எதிரிகள் தொல்லை ஒழியும், நாம் வந்து வீர தீர பராக்கிரம ஜெயசனத்தில் வெற்றி அடைவாங்கன்றதுலாம் வேற கதை. நான் இந்த இடங்களில் இருந்தால் ஆட்சி பெற்ற செவ்வாயோ ஆட்சி பெற்ற சனி பகவானோ இருந்தால் கண்டிப்பாக நிச்சயமாக கடன் வாங்கவே கூடாது. அப்படி கடன் வாங்கினால் திரும்ப கொடுப்பதில் மிகப்பெரிய சிக்கலை சந்திப்பீங்க சார். சார் நீங்க மேஷ லக்னம்னு வச்சிங்க. மேஷ லக்னத்திற்கு ஆறாம் இடத்தில் சனி பகவான் இருக்காருன்னு வைங்க. ஆறாம் இடத்தில் சனி பகவான் இருந்து அந்த தொழில் ஸ்தானத்திலே ஒரு பாவகம் இருக்குன்னு வைங்க. மேஷ லக்னத்திற்கு பத்தாம் வீட்டு அதிபதி ஆறுல வந்துட்டார் இல்லையா? அப்ப கண்டிப்பாக தொழிலுக்காக கடன் வாங்க போறீங்கன்னு அர்த்தம். தொழிலுக்காக கடன் வாங்கி தவிக்க போறீங்கன்னு அர்த்தம். வாழ்க்கையே ஏண்டா இது தேவையா, இந்த உயிர் தேவையா, நாம் இந்த உலகத்தில் வாழ வேண்டுமா என்ற நிலைக்கு தள்ளப்படுவீர்கள் சார். மிக மிக கவனம் தேவை. ஆறாம் இடத்து அதிபதி உங்க ஜாதக கட்டத்தில் நீங்க எந்த லக்னமா இருங்க, ஆறாம் வீடு எதுன்னு பாருங்க. அந்த வீட்டு அதிபதி ரெண்டாம் இடத்தில் இருந்தாலோ அல்லது உங்கள் ஜாதக கட்டத்தில் லக்னத்திற்கு ஆறாம் வீட்டு அதிபதி பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் இருந்தாலோ அல்லது உங்களுடைய லக்னத்திற்கு ஆறாம் வீட்டு அதிபதி ஆறிலேயே ஆட்சி பெற்றிருந்தாலோ அதிகப்படியான விரயங்களையும் நஷ்டங்களையும் அவமானங்களையும் அதிகப்படியாக கொடுத்து உங்களை சின்ன பின்னம் ஆக்கப் போகிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை சார். உங்க ஜாதகத்துல கிரகங்கள் நான் சொல்லும் இந்த விதத்தில் அமர்வு பெற்றிருந்தால் கண்டிப்பாக நீங்கள் கடன் வாங்குவதில் யோசிக்க வேண்டும். கடன் வாங்கவே கூடாது என்று உறுதிமொழி, கடன் வாங்கவே கூடாதுன்னு உறுதிமொழி எடுத்துக்கணும் சார். அப்போதான் நீங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் வாழ்வீர்கள். இல்லை என்றால் கடனில் அவதிப்பட்டு சின்னாபின்னமாக்க போறீங்கன்னு அர்த்தம் சார். உங்க ஜாதக கட்டத்துல நீங்க எந்த லக்னமா இருங்க, எந்த ராசியா இருங்க, எந்த நட்சத்திரமா கூட இருங்க சார், எதனா இருங்க. ஆனால் இந்த சனி பகவானுடைய வீடும் செவ்வாயோடைய வீடுகள் இருக்கு இல்லையா, மேஷம், விருச்சிகம், மகரம், கும்பம், இந்த நாலு ராசிகளில் சனி பகவானும் செவ்வாயும் சேர்ந்து, அல்லது ராகு கேது சூரியன் இந்த கிரகங்கள் எல்லாம் சங்கமித்து இருக்குன்னு வைங்க, கண்டிப்பாக நிச்சயமாக உறுதியாக நீங்கள் கடனில் தத்தளித்து சின்னாபின்னம் ஆயிடுவீங்க சார். அப்படி இல்லை சார் எனக்கு கடன் அப்படி என்றால் கண்டிப்பாக நோய்கள் சம்பந்தப்பட்டதில், வியாதிகள் சம்பந்தப்பட்டதில் டேமேஜ் ஆக போறீங்கன்னு அர்த்தம். அப்போ இந்த மாதிரி இடங்கள்ல இருந்தாக்கா நீங்கள் கண்டிப்பாக கடன் வாங்குவதில் மிக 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 கவனம் தேவை சார். கண்டிப்பாக இந்த இடங்களில் நான் சொல்லும் இந்த விதிப்படி கிரகங்கள் அமர்வு பெற்றிருந்தால் ஆறாம் இடத்தில் சனி, செவ்வாய், ராகு, கேது, சூரியன் இந்த கிரகங்கள் சங்கமித்திருந்தால் கண்டிப்பாக நோய்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலோ அல்லது கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலோ இவற்றையெல்லாம் ஏற்படுத்தி உங்களுக்கு சில நெருக்கடியான நிலைகளை கொடுத்து வாழ்க்கையை சிதைத்து சின்னாபின்னமாக்க வேண்டும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எனவே நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்தை செக் பண்ணிக்கங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ்ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.